குடும்பத்தில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களை கேட்டு கேட்டு நம்ம செய்வோம். எங்கள் வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். எங்கள் அப்பா வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டார். திடீர்னு நல்லா இருந்தவர் ஹார்ட் அட்டாக் வந்து நெஞ்சு பிடிச்சிட்டு சாஞ்சவர் அப்படியே செத்துட்டார். எங்கள் அப்பா சாகும்போது எங்கள் அம்மாவுக்கு 42 வருஷம். எல்லாருமே வந்து எங்கள் அம்மா வெள்ளைப்புடவை கட்டணும்னு சொன்னாங்க. நானும் எங்கள் அண்ணாவும் மட்டும் இல்லை வெள்ளைப்புடவை வேண்டாம், கலர் புடவையே கட்டுட்டோம், கலர் புடவை கட்டியிருந்தால் தான் எங்கள் அம்மா மாதிரியே இருக்குது, திடீர்னு வெள்ளைப்புடவை கட்டும் போது எங்களால் அதை ஏற்றுக்கவே முடியல. எங்கள் குடும்பம் விவசாயம் செய்கிற குடும்பம், கூடவே பாய்த்தறி போட்டிருக்கிறோம். சாயக்கோரை பாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து வெள்ளைப்புடவை கட்டிட்டு எந்த விதமான மேற்பார்வை கூட பார்க்க முடியாது, விவசாயத்துலேயும் சரி பாய்த்தறியிலையும் சரி. அதனால் வெள்ளைப்புடவை வேண்டான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணன்னு சொன்னோம். இதை நாங்கள் சொல்கிறத விட குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு 2 அத்தைங்க இருந்தாங்க. எங்கள் அம்மாவுடைய அம்மா உயிரோடு இருந்தாங்க. 3 பேரும் பெரியவங்களாக இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னோம். அவங்க சொன்னாங்க, ஐயையோ எங்கள் குடும்ப மான மரியாதையெல்லாம் என்ன ஆகுறது, கலர் புடவை கட்டினா எங்கள் குடும்ப மானமே கப்பல் ஏறிடும், நாங்களாம் ரொம்ப கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதனால் வெள்ளை புடவை தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் தாய் மாமா கிட்ட சொன்னால் அவரும் அப்படி தான் சொல்லிட்டாரு. இல்லை இல்லை வெள்ளை புடவையெல்லாம் கட்டவே, கலர் புடவையெல்லாம் கட்டவே கூடாது, வெள்ளை புடவையே தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கள் அண்ணாவும் நானும் அதை கேட்கல. இல்லை எங்கள் அம்மா கலர் புடவை தான் கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக சொல்லிவிட்டு எங்கள் அம்மாவை நானும் எங்கள் அண்ணாவும் கலர் புடவையே கட்ட வச்சோம். அதுக்கப்புறம் 4 வருஷம் கழித்து அந்த பாட்டியோட மகன் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அப்பையும் இவங்களே தான் உட்காந்து பேசினாங்க. இல்லை இல்லை அந்த அக்காவுக்கும் 42 வருஷம் தான் அந்த அண்ணா சாகும் போது. அவங்க உட்காந்து பேசினாங்க, ரொம்ப சின்ன வயசாக இருக்குது, அதனால் இப்போ வெள்ளை புடவை கட்ட வேணாம், கலர் புடவையே கட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதையே தானே எங்கள் அம்மாவுக்கும் அதே 42 வருஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோம். இல்லை இல்லை அது டீச்சராக இருக்குது, வெள்ளை புடவை கட்டிட்டு போக முடியாது, அதனால தான் நாங்கள் வந்து கலர் புடவை கட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டில் இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் வெள்ளை புடவை கட்டணும், டீச்சராக போகிறவங்க வேலைக்கு போகிறவங்கெல்லாம் கலர் புடவை கட்டணும்னு ஒரு விதி ஏற்படுத்தி இருக்கிறாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழித்து எங்கள் தாய் மாமாவுடைய மருமக செத்துட்டார். எங்கள் தாய் மாமா அப்போ ஒரு அலப்பறை பண்ணார் பாருங்கள், ஒரு நிமிஷம் கூட என் பொண்ணு வெள்ளை புடவை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எங்களது சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் 3 நாள் நடக்கும். அந்த 3 நாள் மட்டும் அந்த வெள்ளை புடவை கட்டுட்டோம் உங்கள் பொண்ணு, அதுக்கப்புறம் கலர் புடவை கட்டிக்கிட்டோன்னு எல்லாரும் சொன்னப்போ கூட அவர் கேட்கல, பயங்கர பிரச்சனை பண்ணிட்டாரு. அப்போ பூஜை பண்ண வந்த பூசாரிங்கெல்லாம் இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி பூஜை பண்ண தெரியாது, வெள்ளை புடவை கட்டிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணி பெரிய பிரச்சனையை அவர் பண்ணினார். அவங்க உங்களுக்குன்னு வரும்பொழுது எல்லாருமே வேறு வேறு முடிவுகள் எடுக்கிறாங்க. அதையே நாம் நம்ம குடும்பத்துலன்னு போய் கேட்கும் பொழுது அவங்க வேறு முடிவு தான் சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கேட்டு தான் ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு வரும்பொழுது இவ்வளவு பிரச்சனை இருக்குதுங்கிறது உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குதா? நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கிறீங்களா?